வணக்கம் மக்களே, welcome to our channel ஜோடி பறவை. நான் உங்கள் சுரேஷ். இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்கே போகிறோம்?
பீச். பீச்.
ஒரு ஃபேமிலியாக ஒரு ட்ரிப் இன்னைக்கு நாங்கள் பீச்சுக்கு போக போகிறோம். அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து பார்க்கலாம். எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம், என்னென்னலாம் எடுத்துகிட்டு போயிருக்கோம், யார் யாரெல்லாம் போகிறோம், எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே
போலாம்.
இன்ட்ரோடக்ஷன்லேயே நாம் எங்கே போகிறோன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய அப்டேட் தொடர்ந்து உங்களுக்கு அப்போ தான் கிடைக்கும். இன்றைக்கி நாங்கள் எந்த கடற்கரைக்கு வந்திருக்கோம்னா, உத்தண்டியில் இருக்கக்கூடிய ஒரு பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நீங்கள் வரத்துக்கு uthandi beach ஸ்பாட் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணால் இந்த லொக்கேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த பீச்சோடைய பார்க்கிங் ஸ்பாட்டு. இங்கே நீங்கள் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய் என்ஜாய் பண்ணலாம். But parking at your own risk. So பார்த்து வண்டியை பார்க் பண்ணுங்கள். தேர்தலை முன்னிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன இடைவெளியோட ஒரு விடுமுறை வந்து விட்டுருந்தாங்க. அந்த விடுமுறையை குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மனநிறைவாக செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த பீச்சுக்கு வந்திருக்கோம். இங்கு குப்பைகளை கொட்டாதீர்கள், நோ லிட்டர் ஜோன் அப்படின்ற போர்டை நாம் வந்து சைடில் பார்த்தோம். சுமார் 4-5 வருடங்களாகவே நாங்கள் இந்த கடற்கரைக்கு வந்துட்டு போயிட்டு தாங்க இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குப்பை தொட்டி வந்து இருக்கும் முன்னாடி. ஆனால் இப்போ இந்த ஒரு குப்பை தொட்டி மட்டும்தான் இருக்குது. மற்றதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரில, காணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உட்காரத்துக்கு வந்து இருக்கைகளும் இருந்தது. இப்போ அது எல்லாமே டேமேஜ் ஆகியும் இருக்குது. ஸோ மக்கள் உட்காரதுக்கான வழியும் இப்போ இல்லை. குப்பை போடுறதுக்கும் ஒரு சரியான இடம் இல்லைன்றதுனால ஒரு காலத்தில் சுத்தமாக இருந்த இந்த கடற்கரை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவ்வளவா சுத்தமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பசங்க ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. என்னென்னா, இன்றைக்கி கண்டிப்பாக நாங்கள் பீச்சில் குளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அவங்க எடுத்தும் வச்சுக்கிட்டாங்க. ரீசெண்ட் டைமில் நிறைய தடவை நாங்கள் வந்து பீச்சை வந்து விசிட் பண்ணியிருக்கோம். அந்த டைமில் அவங்க குளிக்க அலோவ் பண்ணலை. அந்த காரணத்தினாலேயே ஒரு குறிக்கோளோட குளிக்கணும்னு வந்திருக்காங்க. என்ன வேணால் சொல்லுங்களேன், பசங்களுக்கு தண்ணியில் ஆட்டம் போடுறது ஒரு அலாதியான விஷயங்க. இந்த ரெண்டு சிறுவர்கள் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். இதான் மூட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாக கோயில் கட்டுறாங்க பாருங்க.
அந்த ரெண்டு பேரையும் ஒரு கடி கடிச்சிட்டு போ. இவங்க ரெண்டு பேரையும் தான் ஆளுக்கு ஒரு கடி கடிச்சிட்டு போக சொல்கிறேன். நாங்கள் இந்த கடற்கரையை ரீச் ஆகும்போது மணி 4 இருக்கும். ஆனால் இப்போ மணி 6 ஆயிடுச்சு. அந்த சன்செட் வியூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் முன்னவே சொன்ன மாதிரி இப்போ சாப்பாடு டைம் ஆகிடுச்சு. நம்ம வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சில பல ஐட்டங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருந்தோன்னா, சோளம் வந்து அவிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு, கொண்டக்கடலை அவிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு, பாப்கார்ன் வீட்டிலேருந்து பொரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதெல்லாம் பத்தாதுன்னு கடையிலேருந்து சில மிக்சர்கள், அதுக்கப்புறம் வந்து சிப்ஸுன்னும் அதுவும் வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லாத்தையும் உட்காந்து இங்கே சாப்பிட்டுக்கிட்டே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது. நம்மளை போலவே இங்கே பல ஃபேமிலி வந்திருந்தாங்க. அதை தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் பீச்சாக அன்னைக்கு இருந்தது. ஆல்ரைட், இப்போ ரொம்ப இருட்டிடுச்சு. நாங்கள் இந்த நாளை ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஒரு மெமரபிள் டேஸாக இது நிச்சயமாக இருந்துச்சு. கூடிய விரைவில் வேறொரு இடத்துல நான் நிச்சயமாக உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் சுரேஷ். எங்களுடைய ஜோடி பறவை சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.